Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 8 அன்புடைமையிலிருந்து குறள் எண் 79 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பண்பிலவருக்கு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? புறத்துறப்பு அப்படின்னா வந்து புறத்து உறுப்பு, புறத்துறப்பு அப்படிங்கிறது வந்து வெளி உறுப்பு, எல்லாம் அப்படிங்கிறது வந்து அனைத்தும், எவன் செய்யும் அப்படிங்கிறது வந்து என்ன செய்யும், அதாவது வெளியுறுப்பு எல்லாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி முதல் வரியில சொல்லிட்டாங்க. அடுத்த வரி என்ன அப்படின்னா யாக்கை. யாக்கை அப்படிங்கிறது உடம்பு, அகத்துறப்பு அப்படிங்கிறது வந்து அகத்தின் உறுப்பு, அதாவது உள் உறுப்பு, அன்பிலவருக்கு அப்படின்னா அன்பு இல்லாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, உடம்புல வந்து அகத்து உறுப்பாகிய, அதாவது உள் உறுப்பில் வந்து அன்பு இல்லாதவர்களுக்கு உடம்பின் புறத்து உறுப்பாகிய வெளியுறுப்பு எல்லாம் என்ன செய்ய முடியும், இல்லைன்னா என்ன பயன், அவை இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பண்பிலவருக்கு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.